வாகனத்தில் வந்து விபத்து ஏற்படுத்தி அந்த நபர் வந்து இறந்து போனாங்கன்னா B N S act படி அவங்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை வ- வகையில் இப்போ வந்து மாற்றம் செஞ்சுருக்காங்க. முதல் வழக்கு பதிவு வந்து சென்னையில் வந்து ஒரு பெண் ஆக்சிடென்ட் பண்ண ஒரு நபர், அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவுகள் one nought six part two two sixty one படி வந்து ரெண்டு பிரிவுல வந்து வழக்கு செஞ்சு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது அ- அந்த வழக்கு ப- அந்த ஆக்சிடென்ட் அந்த நபரை வந்து உரிய நேரத்தில் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல், காவல் நிலையத்தில் வந்து தகவலை கொடுக்காம, அது போல் அலட்சியமாக சென்றால் இந்த ரெண்டு சட்டப்பிரிவுகளை வந்து வழக்கு பதிவு செய்வாங்க. இதுக்கு வந்து இப்போ பார்த்தீங்க, உரிய சாட்சியை வந்து நீதிமன்றம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டால் உங்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை கிடைக்கும். அதனால வந்து ரொம்ப வாகனத்தில் வந்து கவனம் கவனக்குறைவு இல்லாமல் ரொம்ப பத்திரமா நீங்கள் செல்லணும். அதே போன்று ம், ப- முதல் அஹ், இந்த சட்டத்தின் மூலமாக வந்து ஃபைன் கட்டிட்டு நம்ம வெளியே வரக்கூடிய சூழல் உள்ளது. இப்போ பாரதிய பாரதிய நியாய சன்ஹிதா இந்த சட்டம் வந்து கடுமையாக இருக்குது. ம மக்கள் அனைவரும் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும்.